திருவள்ளூர் மாவட்டம் வள்ளூரில் உள்ள திமுக அலுவலகத்தில் பேராசிரியர் அன்பழகன் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் நினைவு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேராசிரியர் அன்பழகன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பின் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், ஒன்றிய செயலாளர்கள் சோழவரம் வடக்கு செல்வசேகரன், மீஞ்சூர் வடக்கு முரளிதரன், மாவட்ட நிர்வாகிகள் குணசேகரன், டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், பாத்து தமிழரசன், பழவை முகமது அலவி, மற்ற நிர்வாகிகள் Nilavazhagan, Mohanraj, M D G Kathirvel, M D G Vadivel, Kannimuthu, doctor மா தீபன், ஜெயசித்ரா உள்ளிட்ட பலர் நினைவஞ்சலியில் கலந்து கொண்டனர். அதேபோன்று நேற்று முன்தினம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் போரக்ஸ் பகுதியில் தண்ணீர் பந்தல் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழவரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் செல்வசேகரன் ஏற்பாடு செய்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நான்கு தையல் இயந்திரங்கள், ஐநூறு பேருக்கு பிரியாணி, முன்னூறு புடவைகள், தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட கோடை வெயிலுக்கு இதமான குளிர்பானங்களையும் இனிப்புகளையும் வழங்கினார். இதில் திமுக நிர்வாகிகள் பகலவன், கதிரவன், பாத்து தமிழரசன் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் போரக்ஸ் பகுதி நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
அப்படியே போயிடுவா, அப்படியே போயிடுவா, வழி விட்டுருப்பா அவங்களுக்கு.